இந்தியாவை அமெரிக்கா தாக்குமா? தாக்க முயற்சித்தால் என்ன தடைகள் இருக்கின்றன? அமெரிக்கா எளிதாக வெனிசுலாவை இராணுவ தாக்கத்தின் மூலம் கைப்பற்றியது. இது இந்தியாவில் நடக்குமா? இந்தியாவிடம் என்னென்ன பாதுகாப்பு கவசங்கள் இருக்கின்றன? பார்க்கலாம் இந்த வீடியோவில். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தனது சுயரூபத்தை காட்ட துவங்கிவிட்டார். உக்ரைன் விஷயத்தில் இந்தியாவை மிரட்டி வருகிறார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா எண்ணெய் வாங்குவதால் தான் உக்ரைன் மீது ரஷ்யா போரை நடத்துகிறது, உயிரிழப்பு ஏற்படுகிறது என்று மாஸ்கோவில் இருந்து எண்ணெய் வாங்கக்கூடாது என்றும் கூறி வருகிறார். புதிதாக இந்தியா மீது ஐநூறு சதவீத வரி விதிக்கப்படும் என்று கூறி வருகிறார். சரி, நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். ட்ரம்ப் தொடர்ந்து நம்மை மிரட்டி வருகிறார், நம் நாட்டின் மீது தாக்குதலை நடத்துவாரா என்ற கேள்வி எழலாம். அப்படி செய்தால் இந்தியாவுக்கு அழிவு ஏற்படுமா? இந்தியாவின் நிலைமை என்னவாக இருக்கும்? நம்மிடம் அமெரிக்க தாக்குதலை தடுப்பதற்கான இராணுவ தளவாடங்கள் இருக்கிறதா போன்ற கேள்விகள் எழலாம். சமீபத்தில் வெனிசுலா மீது எளிதில் அமெரிக்காவால் தாக்குதல் நடத்த முடிந்தது. ஏனென்றால் இராணுவத்தில் வலிமை வாய்ந்ததாக இல்லை வெனிசுலா. ரஷ்யா மற்றும் சீனாவை நம்பியிருந்தது. இந்த இரண்டு நாடுகளும் வெனிசுலாவில் இருந்து தொலைவில் இருக்கின்றன. அமெரிக்கா தான் அருகில் இருக்கிறது. சைபர் தாக்குதலை எளிதாக நடத்தி கரிபியன் கடலில் இருந்து சீனா மற்றும் ரஷ்யாவின் போர் கப்பல்களை முடக்கின. ஆனால் இந்தியா மீது அமெரிக்காவால் நேரடியாக படையெடுக்க முடியுமா என்று பார்க்கலாம். போதுமான படைகள், ஆயுதங்கள், பணம் இருந்தால் பெரும்பாலான நாடுகளை ஆக்கிரமிக்க முடியும் என்பதை தான் கடந்த கால அமெரிக்க வரலாறு கூறுகிறது. இதே அமெரிக்கா தான் ஆப்கானிஸ்தானிலும் தோற்று ஓடியது. ஆப்கானிஸ்தானை ஏன் வெல்ல முடியலை என்றால் அங்கு இருக்கும் இயற்கை சார்ந்த மலைகள்தான். இதேபோல இந்தியாவை தாக்குவது என்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. அதற்கு காரணம் இந்தியாவின் இராணுவம், தொழில்நுட்பம் அல்லது கூட்டாண்மை நாடுகள் மட்டுமில்லை, இந்தியாவின் புவியியல் அமைப்புதான் மிகவும் சாதகமாக இருக்கிறது. இந்தியாவை மலைகள், காடுகள், பாலைவனங்கள் மற்றும் கடல்கள் பாதுகாக்கின்றன. இந்தியாவின் வடக்கில் மலைகள் பனி மற்றும் பாறைகளால் உயர்ந்து நிற்கிறது இமயமலை. இதுதான் இந்தியாவின் சுவராக இருக்கிறது. இது உலகிலேயே மிக உயரமான மலைத்தொடர் மட்டுமில்லை, நியூயார்க்கிலிருந்து மியாமி வரை உள்ள தூரத்தை விட அதிக நீளத்தில் பரவியுள்ளது. சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலைவிற்கு விரிந்து பரந்துள்ளது. இதுதான் இந்தியாவுக்குள் ஊடுருவ முடியாத ஒரு தடையாக இருக்கிறது. செங்குத்தான பள்ளத்தாக்குகள், குறுகிய மலைவழிகள், பூஜ்ஜியத்திற்கு கீழான வெப்பநிலை, மூச்சே விட முடியாத அளவிற்கு மெல்லிய காற்று, ஆக்சிஜன் பற்றாக்குறை என்று இந்த மலை தடுப்பு அரணாக இருக்கிறது. இங்கு டாங்குகள் ஏற முடியாது இங்கு டேங்குகள் ஏற முடியாது ஹெலிகாப்டர்கள் போரிடுவது கடினம். இந்தியாவின் மேற்கில் தார் பாலைவனம் இருக்கிறது. ஆசியாவின் மிக வெப்பமான பகுதிகளில் ஒன்று. வெப்பநிலை ஐம்பது டிகிரி செல்சியஸை தாண்டும். மணல் புயல்கள் இருக்கும், மக்கள் செல்லவே முடியாது. என்ஜின்கள் எளிதில் சூடேறி பழுதாகும். இராணுவ வீரர்கள் போரிடுவது கடினம்.
அமெரிக்க வீரர்கள் இதுபோன்ற நிலப்பரப்பில் செயல்படுவது மிகவும் கடினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு பங்களாதேஷ் விடுதலை போரின் போது பாகிஸ்தான் இந்த பாலைவனத்தை கடக்க முயன்று தோல்வியடைந்தது. இந்தியாவின் வடகிழக்கில் உள்ள செவன் சிஸ்டர்ஸ் பகுதி என்று அழைக்கப்படும் ஏழு மாநிலங்கள் உள்ளன. அடர்ந்த காடுகள், கடுமையான மலை, குன்றுகள், குறுகிய பள்ளத்தாக்குகள் நிறைந்தவை. இந்த இடங்களை அறிந்து இருக்கும் படைகள் தான் தாக்குதலை தொடர முடியும். நிலம் சார்ந்த புரிதல் இருக்க வேண்டும். கொரில்லா தாக்குதல்கள் மற்றும் பதுங்கி தாக்குதல்களுக்கு ஏற்ற பகுதியாக இருக்கிறது. இரண்டாம் உலகப் போரின் போது மியான்மர் வழியாக இந்தியாவுக்குள் நுழைய ஜப்பான் படைகள் முயன்றன. ஆனால் அவர்களால் வடகிழக்கு மாநிலங்களுக்குள் நுழைய முடியவில்லை. இந்தியாவின் தெற்கிலும் கடல் வழியாக தாக்க முயன்றாலும் அது மிகவும் கடினம். மேற்கு தொடர்ச்சி மலைகளால் சூழ்ந்தது. மேலும் இந்தியாவிடம் நூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட போர் கப்பல்கள், பதினெட்டு நீர்மூழ்கி கப்பல்கள், விமானம் தாங்கி கப்பல்கள் என இந்திய கடற்படை வளர்ந்த நாடுகளுக்கும் சவாலாக இருக்கிறது. INS Arihant அணு ஏவுகணைகளை ஏவும் திறன் கொண்டது. இது மட்டுமில்லை, வருணாஸ்திரம் உலகிலேயே ஒரே ஹெவி வெயிட் டார்பிடோ, ஜிபிஎஸ் அடிப்படையில் இயங்கக்கூடியது. எதிரிகளின் ஏவுகணைகளை எளிதில் தாக்கும் திறன் கொண்டது. கடலின் ஆழத்தில் மறைந்திருந்து எதிரிகளை ஒரே தாக்குதலில் அழிக்கும் ஆயுதமாக இருக்கிறது. இந்த ஆயுதம் அமெரிக்காவிடம் இல்லை, ரஷ்யாவிடம் இல்லை, சீனாவிடம் இல்லை. இதுவே உலகின் number one smart under water ஆயுதமாக இந்தியாவிடம் இருக்கிறது. வருணாஸ்திரம் என்பது மேம்பட்ட சோனார் அமைப்பு கொண்டது. சோனார் என்பது கண்ணுக்கு தெரியாத ஆழ்கடலில் காதுகள் போல வேலை செய்யும் தொழில்நுட்பம் கொண்டது. இது தாக்குதல் நடத்தி கொண்டு இருக்கும் போதே தனது திசையை மாற்றும் திறன் கொண்டது. ஆழ்கடலில் மறைந்திருக்கும் ஸ்டெல்த் நீர்மூழ்கி கப்பல்களை கண்டறிந்து அவற்றை துல்லியமாக தாக்கும் ஆற்றல் கொண்டது. அதிக வேகத்தில் நீண்ட தூரம் நீருக்கடியில் பயணிக்கும் திறன் கொண்டது. இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் இந்திய கடற்படைக்கு முக்கியமான தந்திர ஆயுதமாக இருக்கிறது. இவை அனைத்தையும் மீறி வந்தாலும் உலகின் மிகப்பெரிய அனுபவமிக்க இராணுவங்களில் ஒன்றாக இந்திய இராணுவம் இருக்கிறது. பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட படை வீரர்கள் இருக்கிறார்கள். இந்த இராணுவம் ஏற்கனவே மலை, பனிப்பகுதி, வனப்பகுதி, கடல் பகுதி அனைத்திலும் போரிட்ட அனுபவம் இருக்கிறது. இந்தியாவின் மிகப்பெரிய தடுப்பு சக்தியாக அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. நிலம், வான், கடல் மூன்றிலும் தாக்கும் திறன் கொண்ட முழுமையான நியூக்ளியர் ட்ரையாட் திறன் கொண்டுள்ளது. அதாவது எதிரி நம்மை தாக்குவதற்கு முன்பு அவர்களது அஸ்திரத்தை அழிக்க முடியும். அந்த திறன் இந்தியாவிடம் இருக்கிறதா என்றால் ஆம், இருக்கிறது. அவைதான் சௌர்யா, அக்னிவீர், பிரளய். இவை எதிரியின் அஸ்திரங்களை துரித நேரத்தில் அழிக்கும் திறன் கொண்டவை. இவற்றுடன் இந்திய கடற்படையில் உண்மையான கேம் சேஞ்சராக இந்தியாவுக்கு இருப்பவை INS Arihant, INS Arihant. கடலுக்குள் மறைந்திருக்கும் அணு நீர்மூழ்கி கப்பல்கள் இவை. இதிலிருந்து எதிரிகளின் ஏவுகணைகளை தாக்க முடியும். இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் கே பிப்டீன் மற்றும் கே ஃபோர் பாலிஸ்டிக் ஏவுகணைகளால் ஆயுதப்படுத்தப்பட்டுள்ளன. கே பிப்டீன் ஏவுகணை சுமார் எழுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரை தாக்கும் திறன் கொண்டது. கே ஃபோர் ஏவுகணை சுமார் மூவாயிரம் கிலோமீட்டர் வரை தாக்கும் திறன் கொண்டது. இதன் மூலம் இந்தியா முதலில் தாக்கப்பட்டாலும் கூட மீண்டும் தாக்கும் திறன் இந்தியாவுக்கு உண்டு. இன்று உலகிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு இந்தியா. மக்கள் தொகை நூற்றி நாற்பது கோடி. இதுதான் இந்தியாவின் வலிமை. இவ்வளவு மக்களின் எதிர்ப்பையும் எதிரி நாடுகள் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். பல்வேறு மதங்களை சார்ந்தவர்கள் இந்தியாவில் உள்ளனர். இந்தியாவின் பொருளாதாரம் விரைவில் மூன்றாம் இடத்திற்கு வரவிருக்கிறது.
பல நாடுகளுடன் பல பில்லியன் டாலர் அளவிற்கு வர்த்தகம் செய்து வருகிறது. இந்தியாவிலும் பல பில்லியன் டாலர் முதலீடுகளை வெளிநாடுகள் செய்து வருகின்றன. ஆதலால் இந்தியாவை தாக்கினால் இந்தியா மட்டும் பொருளாதார ரீதியில் பாதிக்கப்படாது. அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, ஐரோப்பிய நாடுகள் என அனைத்தும் பாதிக்கப்படும். இது மிகப்பெரிய எதிர்வினைகளை ஏற்படுத்தக்கூடும். எனவே இந்தியாவை தாக்குவது என்பது மில்லியன் டாலர் சந்தேகமே. இன்றைய உலகில் இந்தியாவை தாக்குவது ஒரு இராணுவ சூதாட்டம் மட்டுமில்லை, அது ஒரு பொருளாதார பேரழிவு என்பது உலகிற்கு தெரியும். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.